அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 156, பாடல் 154, முயற்சி என்கிற தலைப்பிலே வரக்கூடிய இது ஆறாவது பாடல். தத்தூக்கி தன் துணையும் தூக்கி பயன் தூக்கி மற்றவை கொள்வ மதிவல்லார் அற்று அன்றி யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்த கால் யாதானும் ஆகிவிடும். முயற்சியில பேசுகிற போதே சொல்லுகிறார், தன் வழி மாற்றான் தன் வழி உணர்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் இது நம்மால் முடியுமா என்று பார்க்க வேண்டும். முடியும் என்றாலும் அதற்கு யாருடைய துணையை வைத்துக்கொண்டு அந்த காரியத்தை நடத்தி முடிக்கலாம் என்ற எண்ணம் வேண்டும். பிறகு சரியான நபர்களை துணைக்கு வைத்துக்கொண்டு நாம் எடுத்த காரியத்தை முடிப்பார்கள் அறிவுள்ளவர்கள். அறிவில்லாதவரோ இஷ்டம் போல ஒரு செயலை ஆரம்பிப்பாங்க, அதை செய்யறதுக்குள்ள முயற்சி எடுப்பாங்க வழியே அது முழுசாக நிறைவடையாது, வேலையும் நடக்காது. அதற்கு யாரை வைத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்று எதுவும் தெரியாததுனால எடுத்த வேலை கெட்டு போய்விடும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முதலிலே அதை செய்ய முடியுமா முடியாதா என்று ஆராய்ந்து பார்த்த உடனே பார்த்துதான் தொடங்க வேண்டும். முயற்சி திருவினையாக்கும் என்றாலும் கூட ஒரு மலையை கொண்டு வந்து இங்கே வைக்க முடியுமான்னு யோசிக்க முடியுமா? முதல்ல முடியாதுன்னு தெரிஞ்ச விஷயத்துக்காக எதுக்கு நம்ம பாடுபடணும்? இல்லை, ஒரு மிகப்பெரிய கல்லை தூக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டால் அந்த கல்லை தூக்குவதற்குள்ள மிஷின் இருக்கா, அதுக்கு எத்தனை பேர் தேவைப்படும், இந்த கல்லை இங்கிருந்து அகற்றி அங்கே வைக்க வேண்டும் என்றால் எவ்வளவு நேரம் எடுக்கும், எவ்வளவு செலவாகும், யார் யாருடைய துணை வேண்டும், எந்தெந்த மாதிரி மிஷின்களை வாங்கணும், அப்படிலாம் ஆராய்ந்து பார்த்து ஒரு முடிவெடுத்து சரியான நபர்களை கொண்டு ஆராய்ந்து செய்தால் அந்த வேலை முடியும். இப்படி இல்லாமல் ஏனோ தானோ என்று இங்கிருப்பதை அங்கே புரட்டி போட போகிறேன் என்று ஆரம்பித்தால் அது முடியாதல்லவா, அந்த வேலை கெட்டு போய்விடுவா. அதை தான் சொல்லுகிறது. முயற்சிக்கும் போதே தன்னுடைய வலிமையையும் தன்னோடு இருக்கக்கூடிய உள்ள வலிமையெல்லாம் ஆராய்ந்து ஒரு செயலை செய்வது சிறப்பாக இருக்கும். அப்படித்தான் அறிவாளிகள் செய்வார்கள் என்று சொன்ன பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். தற்தூக்கி தன் துணையும் தூக்கி பயன் தூக்கி மற்றவை கொள்வ மதிவல்லார் அற்று அன்றி யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்த கால் யாதானும் ஆகிவிடும். நன்றி, வணக்கம்.